வணக்கம், என் பேர் அகிலா, மனநல ஆலோசகர். நம்மளை வந்து பிறரோட ஒப்பிட்டு நம்மளோட தனித்திறனை நம்மளே வந்து தாழ்த்திக்கிறது, அதை தான் வந்து கம்பேரிசன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ வேலை பார்க்குற இடத்துல வந்துட்டு நம்ம நல்லா தான் இருப்போம், ஆனால் வந்து மற்றவர்களோட ஒப்பிட்டு நம்மளை வந்து குறைவாக மதிப்பிடும் பொழுது நமக்கு இருக்கிற திறன்களுமே வந்து பெரியதளவில் தெரியாது. அப்போது நிறைய லோ செல்ஃப் எஸ்டீம் வர்றது, லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் வர்றது, நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வர்றது அப்படின்ற நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அப்போது என்றைக்குமே வந்து நம்ம நம்மளோட ஒப்பிட்டு நம்மளோட திறன்களை வந்து மென்மேலும் மேம்படுத்துறதுக்கான வழிமுறைகளை நம்ம கட்டாயமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் லேபிளிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நமக்கு வர எதிர்மறை எண்ணங்களை வந்துட்டு அதை பற்றியே யோசிச்சு அதை பற்றியே கவலைப்பட்டு அதை பற்றியே சிந்திக்கிறதுனால எதிர்மறை எண்ணத்தோட வீரியம் வந்து அதிகமாயிட்டே தான் போகும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு வருதோ அதை வந்து நம்ம வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்படுத்துறதன் மூலமாகவும் எதிர்மறை எண்ணங்களோட வீரியம் வந்து அதிகரிச்சுட்டே போகும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும்பொழுது நம்ம உட்காந்து ஒரு சில நிமிடங்கள் என்ன மாதிரியான எண்ணங்கள் நமக்குள்ள நடக்குது, அந்த எண்ணங்கள் ஏற்படும் பொழுது நம்ம உடல் அளவுல எந்த மாதிரியான உணர்வுகள் வருது, அது என்ன எண்ணங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கோபமா இருக்கலாம், இல்லை வருத்தமா இருக்கலாம், இல்லை ஏமாற்றமா இருக்கலாம், பொறாமையா கூட இருக்கலாம். ஸோ என்ன விதமான எண்ணம் அப்படின்னு நம்ம கூர்ந்து அந்த எண்ணத்தை யோசித்து அந்த உணர்வுகள் ஏற்படும் பொழுது அதையுமே வந்து ஆசுவாசப்படுத்தி கட்டுப்படுத்தி அதற்கான ஒரு பெயர் சூட்டும் பொழுது கண்டிப்பாக நெகட்டிவ் தாட்ஸ் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கோவமா இருக்கீங்க அப்படின்னா, கோவமா இருக்கிற சமயத்தில் என்ன வார்த்தைகள் வேணாலும் வரலாம், இல்லை என்ன மாதிரி சூழ்நிலைகளையுமே வந்து அதை வந்து ரொம்ப சீரியஸாக மாற்றிடலாம். அப்படி இருக்கும் பொழுது சில நிமிடம் உட்கார்ந்து ஆமாம் நான் கோவமாக தான் இருக்கேன் அப்படின்ற உணர்ந்து அந்த உணர்வுகளையும் கம்மி பண்ணி அதுக்கப்புறம் சில விஷயத்துல வந்து முடிவுகள் எடுக்கும் பொழுதுதான் எதிர்மறை எண்ணத்தோட வீரியம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இதுதான் வந்து சொன்னதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும் பொழுது, அதாவது தகுதி, நான் இந்த விஷயத்துக்கு தகுதியானவங்க இல்லை, என்னால் இது பண்ண முடியாது, ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும் பொழுது நேர்மறை எண்ணங்களாக அதை மாற்றிக்கணும். அதாவது நமக்கு வந்து அதற்கான சூழ்நிலை அமைஞ்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வந்து கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் எதுவுமே கருத்தில் கொள்ளாமல் கண்டிப்பாக நம்மளால் முடியும், இந்த விஷயத்த நம்மளால் சீரான முறையில் சரி செஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு நேர்மறை எண்ணங்களை வந்துட்டு நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம மைண்டுக்கு சொல்லி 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 அதை வந்து ட்ரெயின் பண்ணணும். ஒவ்வொரு தடவையுமே நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது அதற்கு இணையான ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை வந்து நம்ம கொண்டு வந்து நம்ம மைண்டுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ பெரும்பாலான இல்லத்தரசிகளை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவே, நீ வீட்டில் தானே இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, நான் தான் வெளியில் போயிட்டு வரேன், நான் தான் பல சூழ்நிலைகளை சமாளிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த இல்லத்தரசிக்குள்ளே அந்த மாதிரி சொல்கிறதுனால நம்ம உள்ளேயே இருக்கிறனால தான் இப்படி இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக தன்னம்பிக்கை இழந்து காணப்படுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு எப்பொழுதும் அந்த லோவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம அதை அவங்க சொல்கிறத அப்படியே எடுத்துக்காம நம்மளும் கொஞ்சம் லுக் பேக் பண்ணி பார்க்கலாம். என்ன அப்படின்னா வீட்டு வேலைகள் செய்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை இல்லையா? குழந்தைங்களை பார்த்துக்கிறது, மற்ற வேலைகளை கவனிக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிட்டே எல்லா வேலையுமே வந்து செய்கிறது. ஸோ இந்த மாதிரியான வேலைகளை வந்து நம்ம யோசிச்சு பார்த்து, இல்லை நம்ம செய்கிறதுமே வந்து ஒரு சேலஞ்சிங்கான வேலை தான் அப்படின்னு நாமளே அந்த ஒரு நெகட்டிவ் தாட்டை வந்து இந்த மாதிரியான பாசிட்டிவ் தாட் மூலமாக நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ இது வரைக்கும் நம்ம எதிர்மறை எண்ணங்கள்லாம் என்ன, அதனோட வழிமுறைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். எதிர்மறை எண்ணங்களை வந்து நம்ம சில நேரங்களில் அதை எளிமையாகவே உதாசீனப்படுத்திடுறோம். அப்படி இல்லைன்னா எதிர்மறை எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய அபரீதமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ஒவ்வொரு தடவையும் வந்து எதிர்மறை எண்ணங்களை வந்து நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில போராடுறதுக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் என்னதான் போராடியும் அந்த எதிர்மறை எண்ணத்திலிருந்து, அதாவது அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து உங்களால் வெளிவர முடியல அப்படின்னா அது மனப்பதட்டமாகவும் இருக்கலாம், இல்லை மன அழுத்தமாகவும் இருக்கலாம், இல்லை தற்கொலை எண்ணங்கள் ஏற்படுறதுக்குமான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த எண்ணங்களை வந்து நம்ம எப்படி வந்து சமாளிக்கிறது, எவ்வளோ நான் ப்ராக்டிஸ் பண்ணியும் என்னால் இந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் என்னால் வந்து கோப்ப பண்ணவே முடியல அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் ஒரு மனநல ஆலோசகரையோ இல்லைன்னா ஒரு மனநல மருத்துவரையோ பார்த்து இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களை எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். நன்றி.